Hello friends, welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் கேரட் அல்வா பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப அருமையான கேரட் அல்வா. இதுக்கு அரை கிலோ கேரட் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடுசாக துருகி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி ஒரு பத்து முந்திரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதே போல் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நெய்யிலேயே நம்ம துருவி வச்சுருந்த கேரட்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். அடுப்பை நீங்கள் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இந்த கேரட் அல்வா செய்கிறதுக்கு கொஞ்சம் அடிகனமாக உள்ள பாத்திரம் நல்லது, அடி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த கேரட் நல்லா வதங்கியிருக்கு. இது கூட ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர். அரை கிலோ கேரட்டுன்னா நீங்கள் வந்து கால் லிட்டர் பால் சேர்த்துக்கணும். அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் பால் சேர்த்து இந்த கேரட்டை நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பால்லேயே நல்லா வெந்துடும் பாருங்கள். இது அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே இரநூத்தி ஐம்பது கிராம் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரை கிலோ கேரட்டுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுகர் அதிகம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேண்டாம் சுகர் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நம்ம சுகர் போட்ட உடனே இது லைட்டாக தண்ணி விடுறா போல் இந்த பா மில்க் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக மேலே வரும். இதுவுமே சுண்டி வந்துடும் பாருங்கள். இதை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் இது சுண்டிடும். இது கூடவே ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன், ஒரு ஆஃப் டீஸ்பூன். பாருங்கள், லைட்டாக நெய் விட்டுக்கங்க, அதிகமாக விடக்கூடாது கேரட் அல்வாவுக்கு. ஏண்டா ஃபஸ்ட்டே நெய் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் கம்மியாக லைட்டாக நம்ம கிண்டி விடக்குள்ள கொஞ்சமாக சேர்த்தா போதும்.
இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, காஞ்ச திராட்சை இதெல்லாம் இது கூடவே சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேரட் அல்வா ரெடி. ரொம்ப சூப்பரான அருமையான கேரட் அல்வா ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.